Dum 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 Velavan. Dum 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 Velavan. Velavan Lottery luck வருது டெய்லி டெய்லி. டிக்கெட் உங்க செக் பண்ணுங்க வேலவன் வேலவன். பம்பர் லக்கு உங்க சீட்ல வேலவன் லாட்டரி. வந்து வந்து வேலவன் வேலவன். டிக்கெட் உங்க செக் பண்ணுங்க வேலவன். பம்பர் லக்கு உங்க சீட்ல வேலவன் லாட்டரி.
வணக்கம் நண்பர்களே, வேலவன் லாட்ரி உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே 24 ஜனவரி 2026 அன்று நடந்து முடிந்த கிறிஸ்மஸ் புத்தாண்டு பம்பரில் நம் கடையில் வாங்கிய டிக்கெட்டுக்கு நமது வாடிக்கையாளருக்கு 1 கோடி பரிசு விழுந்திருக்கிறது. நாம் பத்தனம்திட்டா மாவட்டத்திலிருந்து வாங்கி விற்பனை செய்த XA 226117 என்ற டிக்கெட்டில் பரிசு பெற்ற நமது வாடிக்கையாளருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அடுத்த பம்பரின் பரிசுத் தொகை விவரங்களை உங்களிடம் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து விற்பனைக்கு வரவிருக்கும் பம்பரின் பெயர் Summer Bumper. இந்த லாட்டரி டிக்கெட் 6 வரிசைகளில் வருகிறது. மொத்தம் 54 லட்சம் டிக்கெட்டுகள் அச்சடிக்கப்படுகின்றது. இந்த டிக்கெட்டின் விலை 250 மற்றும் 6 சீரியல் கொண்ட ஒரு செட்டின் விலை 1500. இந்த டிக்கெட்டின் டிரா எண் BR108. இந்த டிக்கெட்டின் குலுக்கல் நாள் 28 மார்ச் 2026 மதியம் 2 மணிக்கு. இந்த சம்மர் பம்பரின் முதல் பரிசு 10 கோடி. இது ஒரு நபருக்கு ஒரு சீரியலுக்கு ஒரு எண்ணிற்காக வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியில் உள்ள சீரியல் மற்றும் 6 எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும். அதே எண்ணில் உள்ள மற்ற சீரியல்களுக்கு ஆறுதல் பரிசாக 1 லட்சம் வைத்து 5 நபர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பம்பரில் இரண்டாம் பரிசாக 1 கோடி வழங்கப்படுகின்றது. இது ஒரு நபருக்கு ஒரு சீரியலுக்கு ஒரு எண்ணிற்காக வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியில் உள்ள சீரியல் மற்றும் 6 எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும். இந்த பம்பரில் மூன்றாம் பரிசாக 5 லட்சம் வழங்கப்படுகின்றது. இது ஒரு சீரியலில் 2 நபர்கள் வீதம் மொத்தம் 12 நபர்களுக்கு 5 லட்சம் வைத்து மொத்தம் 60 லட்சம் பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியில் உள்ள சீரியல் மற்றும் 6 எண்கள் பரிசு பெற்ற எண்களோடு ஒத்துப்போக வேண்டும். இந்த பம்பரில் நான்காம் பரிசாக 1 லட்சம் வழங்கப்படுகின்றது. இது லாட்டரி டிக்கெட்டின் கடைசி 5 எண்களுக்கு மொத்தம் 54 நபர்களுக்கு 1 லட்சம் வைத்து மொத்தம் 54 லட்சம் வரை பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியில் உள்ள கடைசி 5 எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும். இந்த பம்பரில் ஐந்தாம் பரிசாக 5000 வைத்து 30 வெவ்வேறு எண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியின் கடைசி 4 எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும்.
இந்த பம்பரில் ஆறாம் பரிசாக 2000 வைத்து 36 வெவ்வேறு எண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியின் கடைசி நான்கு எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும். இந்த பம்பரில் ஏழாம் பரிசாக 1000 வைத்து 72 வெவ்வேறு எண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியின் கடைசி நான்கு எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும்.
இந்த பம்பரில் எட்டாம் பரிசாக 500 வைத்து 90 வெவ்வேறு எண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியின் கடைசி நான்கு எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும்.
இந்த பம்பரில் ஒன்பதாவது பரிசாக 250 வைத்து 108 வெவ்வேறு எண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பரிசை பெற உங்கள் லாட்டரியின் கடைசி நான்கு எண்கள் பரிசு பெற்ற எண்ணோடு ஒத்துப்போக வேண்டும். இந்த பம்பரில் மொத்தம் 1,81,513 நபர்களுக்கு 31,95,40,000 பரிசு தொகையாக வழங்கப்படுகின்றது. நீங்களும் இந்த வெற்றி வாய்ப்பை பெற இன்றே ஒரு டிக்கெட்டை புக் செய்யுங்கள். எங்களிடம் கேரளாவின் 14 மாவட்ட பம்பர் டிக்கெட்டுகள் விற்பனையில் உள்ளது. லாட்டரி தொடர்பான அனைத்து விவரங்களையும் பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றுமொரு வெற்றி அறிவிப்போடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.